நம்ம வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ உயிருக்கு போராடுற நிலைமையில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதாவது வேற ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாவுக்கு ஆக்ஸிஜன் பற்றாக்குறையா இருந்ததுனால மட்டுமே தான் இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டிருக்காங்க. அதுவும் நம்ம வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பயங்கரமான கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல இருக்காங்க. இதுக்கு அதாவது இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா வெண்பாவோட ஹெல்த்தில் அந்த அளவுக்கு மிகப்பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருந்தா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவ்வளோ நேரம் ட்ரீட்மெண்ட் பார்த்துமே கூட நம்ம வெண்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் க்யூர் ஆகலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு பயங்கர அதிர்ச்சியோட டாக்டர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம வெண்பாவை காப்பாற்ற போகிற கடவுளை வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சால் நீங்கள் பயங்கர ஷாக் ஆகிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வெண்பா குணமாகணும் அப்படின்றதுக்காக நம்ம மல்லி இருந்துட்டு அடுத்ததாக பரிகார பூஜை இது எல்லாத்தையுமே செய்ய போகிறாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாம். ஆனால் ரஞ்சிதாவுக்கு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே கெட்ட விஷயம். அதுக்கு முன்னாடி என்ன விழா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி எங்கேருந்து விரட்டணும்னு நினச்சாங்க, முடியல. இந்த ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா விரட்டணும்னு நினச்சாங்க, முடியல. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இருந்துட்டு வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்காம நான் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி உட்காந்துட்டு இருந்தாங்க. கடைசியில் இப்போது நம்ம வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த மாதிரி கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் இருக்கா அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச உடனே குடுகுடுன்னு ஓடி போய் பக்கத்தில் இருக்க கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பரிகார பூஜை பண்ண ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா வெண்பாவை காப்பாற்றியே ஆகணும், வெண்பாவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது, ஏதாச்சும் ஆபத்து வரணும் அப்படின்னா எனக்கு அந்த ஆபத்தை கொடுத்துட்டு வெண்பாவுக்கு நீக்கி கொடுத்துரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அடுத்ததாக வந்து இப்போ என்ன இந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையுமே செஞ்சுட்ருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து இப்போ என்ன மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்ம வெண்பா இருந்துட்டு இப்படி வந்து அதாவது எந்த ஒரு ரியாக்ஷனும் பண்ணாமல் அமைதியாக வந்து இப்போ என்ன ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்கிறது எல்லாருக்குமே வந்து இப்போ என்ன அதிர்ச்சியை தான் உண்டு பண்ணுது. சரி, இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம மல்லி என்ன தான் பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை சுற்றி ஒம்பது முறை வந்து இப்போ என்ன அங்கே பிரதட்சணம் பண்ணுறது. அடுத்ததாக வந்து இப்போ என்ன இப்போது நம்ம வெண்பாவுக்காக வந்து இப்போ என்ன அழகு குத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வேண்டிக்கிட்டது மட்டும் இல்லாமல் வெண்பா கண் முழிச்ச உடனே வந்து இப்போ என்ன அழகு கொத்த போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து இப்போ என்ன அந்த ஒரு விஷயத்தையும் வேண்டிக்க ஆரம்பிச்சுறாங்க. இது உண்மையிலேயே வந்து இப்போ என்ன நம்ம மல்லி பண்ணுற ஒரு மிகப்பெரிய சாக்ரிஃபைஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மல்லி வந்து இப்போ என்ன வெண்பாவுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். வெண்பாவுக்கு மல்லியை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இப்படி இருக்கும்போது நம்ம வெண்பாவை வந்து இப்போ என்ன நினச்சி நம்ம மல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இப்போது கோவில்லேயே வந்து இப்போ என்ன கடையாக கிடந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம வெண்பாவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதே சமயம் கோவிலுக்கு போயிட்டு இந்த மாதிரி பரிகாரம்லாம் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து இப்போ என்ன கொஞ்சம் திருநீர்லாம் எடுத்துகிட்டு வந்து அதாவது வெண்பாவுக்கு வந்து இப்போ என்ன வச்சு விடலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து இப்போ என்ன வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கடைசியில் விஜயை வந்து இப்போ என்ன அந்த ஒரு திருநீரை வாங்கிட்டு போய் நம்ம வெண்பாவோட நெத்தியில் வச்ச உடனே வந்து இப்போ என்ன நம்ம வெண்பாவுக்கு அப்படியே வந்து உயிர் வரா மாதிரி ஆகிடுது. ஏன்னா அந்த அம்மன் வந்து இப்போ என்ன நம்ம வெண்பாவை வந்து காப்பாற்ற ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா வெண்பாவை வந்து அ இந்த இடத்துல இவ்வளோ கிரிட்டிக்கலான சிச்சுவேஷன் இருந்தது. டாக்டரே முடியாது அப்படின்ற மாரி சொல்லியுமே கூட, இப்படி ஒரு மெடிக்கல் மிராக்கிள் நடந்தது நம்ம மல்லியால தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி விஜய் வந்துட்டு இப்போ ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.